எல்லாம் வல்ல மாதுரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் தொடர்ந்து சீர்காழியிலே அருளி செய்யப்பட்ட திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்யப்பட்ட 69 பதிகங்களை இன்றைய சோமவார வழிபாட்டிலே தொடர்ந்து சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. சிவாய். இந்த வழிபாட்டிலே சீர்காழியினுடைய 12 பெயர்களை கொண்ட தலத்திலே முதலாவதாக பிரம்மபுரமும், இரண்டாவதாக வேணுபுரமும், மூன்றாவதாக திருப்புகழியும் என்று சொல்லக்கூடிய அந்த பெயர் விளங்கக்கூடிய சிறப்பினை தரக்கூடிய பதிகங்களை நாம் விண்ணப்பம் செய்து அருள் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதே போல திருப்புகழியிலே திருஞான சம்பந்த பெருமான் தொடர்ந்து பல பதிகங்களை அருளுகிறார். அந்த வரிசையிலே பண் இந்தளம் மாயாமாளகோல ராகத்திலே அமைந்த பதிகத்தினை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்து தொடர்ந்து சீர்காழி பதிகங்களை நாம் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.
ஐயா இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துருங்க. ஐயா இன்னும் கொஞ்சம் கிட்ட
வாங்க. அவர் எங்கே உட்கார வச்சு
இன்னும் கொஞ்சம் இல்லை, இன்னும் கொஞ்சம் தான் போகணும்.
இங்கே வாங்க, ஒன்றும் நான் கேமரா கிட்ட வருது.
பாருங்க.
ஆ ஓகே.